ஹலோ மக்களை, welcome to vadapoche YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, சிதம்பரம் பக்கத்தில் இருக்க பிச்சாவரம் பக்கம் மாங்க்ரோவ்ஸ் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஏரியாவில் தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாங்க்ரோவ்ஸ் ட்ரீஸ் எல்லாமே இங்கே நிறையாவே இருக்கும். இங்கே வந்து சதுப்பு நீர காடுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஏரியா தான் இது. ஓகே, ஒரு போட்டிங் போகலாம் ஜாலியான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பரமேஸ்வரி கூட கிளம்பிட்டோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு சூப்பராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நான் இது மேலே ஃபஸ்ட் டைம் என்ஜாய் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு தான் இந்த வீடியோ. அதில் நிறையா இருக்காது. ஸோ இருந்தாலும் நல்லாயிருக்கு, உங்களுக்கு காட்டுவோமேன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்க, நிறையா பாட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போக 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 பார்த்தீங்கன்னா இடம் அப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தனியாக ஒரு இடத்துல நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுவோம்ல, அதுதான் இந்த இடம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஆக்சுவலாக வந்து ப்ரோக்ராம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்க ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஏரியாக்காரவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி, ஸோ அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஏரியா ஃபுல்லாமே. எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஆக்சுவலாக நான் போட்டில் நான் போனது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டில் போயிருக்கேன். ரொம்பவுமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணதுன்னு சொல்லலாம். ரொம்ப உள்ளுக்குள்ளே பயங்கர பயம் ஒரு பக்கம், எங்கே தண்ணிக்குள்ளே நம்ம விழுந்துருவோமோ அப்படின்ட்டு ஒரு பயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மூமெண்ட்டை இந்த செகண்டு நம்ம என்ஜாய் பண்ணலைன்னா நம்ம வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணணும் இந்த ஏரியாவுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பண்ணியாச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம தசாவதார படத்தில் இந்த ஒரு சாமியை வந்து தண்ணிக்குள்ளே போடுவாங்களா, அந்த ஸ்பாட்டு தான் இதுன்னு சொ சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்பாட்டை உங்கள்கிட்ட அப்படியே காட்டியாச்சு. இதை விட ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்குள்ளே இப்போ நம்மளை கூட்டி போக போகிறாங்க அந்த அண்ணன். ஸோ நான் இது வரைக்கும் சினிமா தேட்டரில் தான் சினிமாவில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இடம்லாம் டிவியில் பார்த்ததோடு அவ்வளோதான். இந்த இடத்துக்குள்ளே இன்றைக்கி நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல போகும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி ஹாப்பினஸோட செம்ம என்ஜாய்மெண்ட்டோடு அதுக்குள்ளே என்ட்ரு ஆகுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நம்மளை அதே எப்படி சொல்கிறது, ஒரு புது உலகத்துக்குள்ளே கொண்டு போன ஃபீல் எனக்கு அதில் இருந்துச்சு. அப்படியே இங்கேயே இருந்துடணும் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் இது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அது எப்படி சொல்கிறது, ஒரு நடு காட்டுக்குள்ளே நம்ம போட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பர்மிஷன் கிடையாது. ஸோ பரமேஸ்வரி வர்றனால ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்க நம்மளுக்கு இந்த இடத்துல ஃபாரஸ்ட் ஏரியாவில். ஸோ ஓகே, நம்மளும் சரி என்ஜாய் பண்ணியாச்சு ஒரு வழியாக.
இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாகவே பாருங்கள், காமெடியாக இருக்கும். பட்டு நான் வந்து கட் ஆஃப் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்திருக்கேன், நிறைய நான் எடுக்கலை. ஸோ இன்னும் நம்ம நிறைய வீடியோ போடுவோம். நிறைய வீடியோ நான் வந்து பார்த்திங்கன்னா போடாமல் ரொம்ப நாளாக போடாமல் இருந்தேன், கொஞ்சம் ஒரு பிஸி இருந்தேன்.
என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துற.
ஸோ இனிமேல் டெய்லி கண்டினியூவாக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அழகா இருக்குல்ல அந்த இடம்.
அண்ட் லைக் போட்டுட்டு பாருங்கள், ஓகேவா?
இங்கேயே இருந்துரும்.
இங்கே இரு, இந்த உள்ள இறங்க. கடலோ ஆத்தோரம் வாங்கிய காற்று.
ஆத்தோரமா?
ஆற்றோ இது ஆறு தானே? கடல் ஆறா? இல்ல, இது வந்து இது கம்மாய்.
கம்மாய்.
அவங்க யாருன்னே தெரியல, கை காட்டுறா. இங்க இங்க இங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.